எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொப்பரை காயிற இடத்துல எவ்வளோ டெம்பரேச்சர், எத்தனை சூடு இருக்குன்னு சொல்லி நம்ம டெம்பரேச்சர் மீட்டரில் பார்க்கலாம். அதே மாதிரி ரூம் டெம்பரேச்சரும் பார்க்கலாம், வெளியே இருக்க டெம்பரேச்சரும் பார்க்கலாங்க. எதனாலன்னா கொப்பரை காயருக்கு ரொம்ப முக்கியமானது அதிக சூடு தாங்க. வெப்பநிலை அதிகமாக இருந்த அளவுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் கொப்பரை நல்லா காயுங்க. அதனால் இப்போ ரூம் டெம்பரேச்சர் என்ன இருக்குது, வெளியே டெம்பரேச்சர் என்ன இருக்குது, ட்ரையருக்குள்ளே என்ன டெம்பரேச்சர்னு பார்க்கலாங்க. இது கொப்பரை தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இப்போ நாம் ரூம் டெம்பரேச்சர்னு பார்க்கலாங்க. ரூம் டெம்பரேச்சர் முப்பது புள்ளி எட்டு டிகிரி இருக்குதுங்க. அடுத்தது வெளியே எவ்வளோ டெம்பரேச்சருன்னு பார்க்கலாங்க. இப்போ நாம் வெளியே டெம்பரேச்சர் பார்த்துட்டுருக்கோங்க, ரூமுக்கு வெளியே. எதனாலனா தேங்காய் கொப்பரை நீங்கள் வெளியே காய வைக்கிறீங்கன்னா அந்த காத்தோட்டமான நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா வெயில் அடிக்கும். அப்போ வெளியே எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டோம்னா அந்த தேங்காய் காயறதுக்கான நேரங்கள் வந்து உங்களுக்கு எப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. வெளியே வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெம்பரேச்சர் முப்பத்தொன்று புள்ளி எட்டு டிகிரி இருக்குதுங்க. ரூம் டெம்பரேச்சர் முப்பது டிகிரி இருந்துச்சு, வெளியே வந்து முப்பத்தொன்று புள்ளி எட்டு டிகிரி தான் இருக்குதுங்க. பாருங்கள், அதுக்கப்புறம் குறைஞ்சிருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதோட ஹையஸ்ட் வந்து முப்பத்தொன்று புள்ளி எட்டு வந்து அதுக்கப்புறம் கீழே படிப்படியாக இறங்கிருங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருக்க டெம்பரேச்சருங்க. அப்போ தேங்காய் கொப்பரை பண்ணுறதுக்கு வெளியே போட்டிங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு டிகிரிக்குள்ளே தான் வருதுங்க. இப்போ நாம் ட்ரையருக்குள்ளே போகலாங்க, எவ்வளோ டெம்பரேச்சர் வருதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நாம் ட்ரையருக்குள்ளே வந்துட்டோங்க. டெம்பரேச்சர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அதிகமாகிட்டு இருக்கு பாருங்கள். அப்போ எவ்வளோ சூடு வருதுன்னு சொல்லி பாருங்கள், பார்த்துடலாங்க. இன்றைக்கி நான் எதுவுமே பண்ணலைங்க, சும்மா இந்த டெம்பரேச்சர் மீட்டர் கையில் தான் வச்சுருக்கேன். இங்கே எவ்வளோ சூடுன்னு சொல்லி க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நாற்பத்தொம்போது புள்ளி ஆறு வந்துச்சுங்க. ஐம்பது புள்ளி அஞ்சுங்க. கொஞ்சம் ஸ்லோவாகிட்டுருக்கு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, முப்பத்தொன்று புள்ளி எட்டு வந்துச்சு. உள்ளே பார்த்தீங்களா ஐம்பது புள்ளி ஆறு டிகிரி போயிடுச்சுங்க. இப்போது ஐம்பத்தோரு டிகிரிங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று புள்ளி எட்டு இருந்துச்சுங்க, உள்ளுக்குள்ளே ஐம்பத்தோரு டிகிரிங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கே தெரியும், ஒரு பத்தொம்போது டிகிரி பக்கம் எச்சா வந்திருக்குங்க. இன்னுமே அதிகமாகுங்க, அறுபது டிகிரி, ஐம்பத்தெட்டு அறுபது டிகிரியில் வருங்க. அப்போ என்னென்னா சூடு அதிகமாக வரும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொப்பரை வந்து நல்லா காயும். நல்லா எந்த அளவுக்கு வெயில் அடிக்குதோ அந்த அளவுக்கு கொப்பரைக்கு நல்லதுங்க. பாருங்கள், ஐம்பத்தொன்று புள்ளி மூணு ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ட்ரையருக்குள்ளே நல்லா வந்து பார்த்திங்கன்னா சூடு கிடைக்கிறனால நல்லா தரமான கொப்பரையாக நமக்கு வந்து கிடைக்குங்க. சூரிய கூடாரத்தில் போட்டால் இந்த மாதிரி நல்லா நிறமாக வருங்க. வெள்ளை நிறத்தில் தரமான கொப்பரையாக கிடைக்குங்க. இது வந்து ரசாயனம் போட்டு பண்ணது இல்லைங்க, சூரிய உலகத்தில் இருக்கிறனால நல்லா தரமாக வந்திருக்குதுங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.